ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம். வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. அதுல 2 பேருக்கு நம்ம பதில் சொல்றோம். ஏன் இந்த 2 பேருக்கு மட்டும் பதில் சொல்றோம்? இந்த கமெண்ட் படிக்கக்குள்ளே உங்களுக்கு தெரியும் பாருங்க. கண்டிப்பா இந்த சந்தேகம் உங்களுக்குள்ளேயும் இருக்கலாம். முதல் சந்தேகம், ப்ரோ நான் 4 அப்ளிகேஷன்ல லோன் வாங்கி இருக்கிறேன், என்னால கட்ட முடியல, ஒர்க் போயிடுச்சு ப்ரோ, இப்ப நான் என்ன பண்றது அப்படின்ற ஒரு கேள்வி. இதை அப்படியே மனசுல வச்சுக்கோங்க. நான் அடுத்தது அவங்களுடைய கமெண்டை படிச்சிடறேன், அதுக்கப்புறம் அதுக்கான பதில் சொல்றேன். இரண்டாவது வந்துட்டு கமாண்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ப்ரோ நான் உங்களைய ட்ரை அதாவது உங்கள்கிட்ட பேசுறதுக்காக 2 நாளா முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் முடியல. என்ன என்னுடைய கேள்வினா, ஆக்சிஸ் பேங்க்ல நான் ஆன்லைன் மூலியமா லோன் வாங்கியிருக்கிறேன், இதை நான் பாதி கட்டிட்டேன், மீதி என்னால் கட்ட முடியல. என்னுடைய சிபில்ல நான் போய் செக் பண்ணி பார்க்கும் பொழுது எனக்கு CIBIL.comல இந்த ஒரு அக்கௌண்ட் அப்படின்றது க்ளோஸ்டு அப்படின்னு வருது. இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா எனக்கு ரைட் ஆஃப் அப்படின்றது வருது. மீதம் 3 இருக்கு இல்லைங்களா, அதுல எல்லாம் வந்துட்டு எனக்கு ரைட் ஆஃப் அப்படின்றது வருது. இது என்ன, எனக்கு இந்த லோன் முடிஞ்சிருச்சா முடியலையா, இல்லை என்னதான் எதனாலதான் இந்த மாதிரி ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க, இதை பத்தி ஒரு வீடியோ தெளிவா போடுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக இந்த வீடியோ. சரி ஓகேங்க, இந்த மாதிரி குழப்பங்கள் உங்களுடைய மனசுக்குள்ள இருக்கலாம். சரி, இப்போ நம்ம வந்துட்டு சிஸ்டருக்கு பதில் சொல்லிடலாம். அதாவது ஒரு லோன் அப்படின்றது நம்ம எடுத்து கரெக்டாக கட்டல அப்படின்ற பட்சத்துல சிபில், அதாவது பேங்க் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு இவங்க பணம் கட்டலப்பா, இத்தனை மாசம் 5 மாசத்துக்கு மேல இவங்க கட்டல, நீங்க ஒரு வருஷம் மேல சொல்லிட்டீங்க, 5 மாசத்துக்கு மேல போச்சுனால ரைட் ஆஃப் அப்படின்றது டிக்ளைர் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த ரைட் ஆஃப் அப்படின்றது எனக்கு இது வரா கடனா மாறி போச்சு, அதனால எனக்கு நஷ்டம் ஏற்பட்டு போச்சு அப்படின்றத தெரிவிக்கிறதுக்காக பேங்க் என்ன செய்வாங்கன்னா இது போன்ற ரிப்போர்ட் அப்படின்றது பண்ணுவாங்க. இந்த க்ளோஸ்டும் அதுக்கான பொருள் அப்படின்னு தான் சொல்றாங்க. எல்லாத்துலயுமே உங்களுக்கு க்ளோஸ்டு அப்படின்னா எல்லாத்துலயுமே வரணும். ஏன்னா ஒவ்வொரு பேங்க்குமே ஒவ்வொரு இப்போ சிபில் இல்லைனா சிபில், இல்லை எக்ஸ்பீரியனா எக்ஸ்பீரியன், இல்லை எக்யூபேக்ஸ்னா எக்யூபேக்ஸ், இந்த மாதிரி தான் வச்சிருப்பாங்க. இல்லை ஹை மார்க்னா ஹை மார்க் இப்படி தான் வச்சிருப்பாங்க. ஆனால் எல்லாத்துலயுமே உங்களுக்கு ரிப்போர்ட் வந்து சரியா வரும். ஏன்னா பேங்க் எல்லாத்துலயுமே லிங்க் வச்சிருப்பாங்க. அப்ப எல்லாத்துலயுமே உங்களுக்கு சரியா வந்தா மட்டும்தான் இந்த லோன் ப்ராப்பரா முடிஞ்சுது அப்படின்றது அர்த்தம். இது இவங்களுடைய நஷ்டத்தை வந்துட்டு வெளிக்காட்டுறதுக்காக இவங்க இது போன்ற விஷயங்களை அதில் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. சரி, இப்போ நீங்க என்ன செய்யலாம்னா, ஒன்று செட்டில்மெண்ட் பண்ணலாம், அதாவது கம்மி பண்ணி செட்டில்மெண்ட் பண்ணலாம். ஆனால் சிபில் இம்பாக்ட் அப்படியே தான் இப்போ இருக்கிறது அப்படியே தான் இருக்கும். ரெண்டாவது, நீங்க ஏதாவது சிபில் கிளியரன்ஸ் இருக்கா அப்படின்றத கேட்டு நீங்க அந்த ஆஃபர் ஏதாவது இருக்கான்னு கேட்டு அதை வந்து கிளியர் பண்ணலாம். மூணாவது, டோட்டல் அவுட்ஸ்டாண்டிங் எல்லாத்தையுமே வட்டி மூலமா சேர்த்து கட்டினீங்க அப்படின்னா உங்களுடைய சிபில் பக்காவா இருக்கும். இது எல்லாமே டோட்டலா உங்களுக்கு 40ல இருந்து 60 நாளுக்குள்ள இதுல அப்டேட் அப்படின்றது பண்ணிடுவாங்க. ஏன்னா பேங்க் ப்ராப்பரா ஆர்பிஐ என்ன கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்க அதை ஃபாலோ பண்றாங்க. இப்போ வந்துட்டு ஒரு 15 நாள் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. பட் எந்த அளவுக்கு இதெல்லாம் ஃபாலோ ஆயிட்டு இருக்கு அப்படின்றது தெரியல. ஏன்னா பேங்க் லோன் நான் முடிச்சு, ஆனால் எனக்கு டக்கு டக்குன்னு அப்டேட் அப்படின்றதெல்லாம் நடந்துருச்சு.
ஸோ அந்த டைம்ல தான் சொன்னாங்க கோட்டக்கில் எல்லாமே டக்கு டக்குன்னு நடந்துச்சு. சரி, ஓகே. இதுக்கு உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் டெக்ஸ்ட் மூலியமா ரிப்ளை கொடுத்துறேன். ஏன்னா ஒரு வீடியோக்கு ஒரு இது வீடியோ பண்றேன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு வீடியோ பண்ணணும் சொல்லுங்க, நான் தாராளமாக பண்றேன். இல்லை எனக்கு டெக்ஸ்ட் மூலியமா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா கீழே டெக்ஸ்ட் பண்ணிடுறேன். சரி, இப்போ அடுத்தது 4 அப்ளிகேஷன்ல நான் லோன் எடுத்திருக்கேன். முதல்ல அந்த அப்ளிகேஷன்ல யாருன்னு பார்க்கணும். ஏன்னா அந்த 7 நாள் அப்ளிகேஷன் உள்ள வந்துட்டு இருக்கு இல்லைங்களா, அதனால இந்த 4 அப்ளிகேஷன் யார் அப்படின்றத பார்க்கணும். இது 4மே ரெஜிஸ்டர்ட் அப்படின்ற பட்சத்துலையும், இல்லை வந்துட்டு அவங்க ரெஜிஸ்டர் கூட ரெஜிஸ்டர் வச்சிருக்காங்க அப்படின்ற பட்சத்துலையும், குறிப்பா சொல்லணும்னா 7 நாள் அப்ளிகேஷன் கிடையாதுங்க, அது நல்ல அப்ளிகேஷன் தாங்க அப்படின்ற ஒரு பட்சத்துல கண்டிப்பா சிபில் ரிப்போர்ட்டிங் இருக்கும். அப்போ நீங்க இந்த ஒரு அப்ளிகேஷனுடைய அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு நீங்க மெயில் பண்ணி, இது போல எனக்கு இந்த ஒரு இஷ்யூனால எனக்கு வேலை போயிடுச்சு, எனக்கு ஒரு மாசம் டைம் வேணும் அப்படின்ற மாதிரி நீங்க அவங்கள்ட்ட கேட்கலாம். இல்லை வந்துட்டு நம்ம ரீஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு லோன் போடுறோம்னா அந்த லோன் போடும் பொழுது நமக்கு அந்த டென்யூர் டேட் அப்படின்ற வந்துட்டு கான்செப்ட் வரும் இல்லைங்களா. அதை ஈனேஜ் பண்றோம்ல, ஒரு வருஷத்துக்கு வந்து நம்மளோட அக்கௌண்ட்ல இருந்து இவ்வளவு பணம் எடுக்கணும்னு சொல்லிட்டு அது ஒரு வருஷம் போட மாட்டாங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் போடுவாங்க. 6 ஒரு வருஷம்னா ஒரு 2-3 வருஷம் எக்ஸ்ட்ரா தான் போடுவாங்க. அப்போ அந்த மாதிரி வந்துட்டு இருக்கக்கூடியதுல நீங்க ரீஸ்ட்ரக்சர் அப்படின்றது கேட்டீங்கன்னா கண்டிப்பா பண்ணி தருவாங்க. அது நீங்க கேட்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்து அது மாறும். ஏன்னா அந்த ஃபைனான்ஸ் அப்படின்றத கண்டிப்பா அதை பண்ணணும், அவங்க வந்து டைம் கேட்டால் கொடுக்கணும். பட் இது ஒருவேளை இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்கன்னா நீங்க அவங்களுடைய அஃபிஷியலுக்கு மெயில் பண்ணி சொல்லலாம், இது போல என்னால் முடியலன்றலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நீங்க என்னதான் டைம் கேட்டாலும் அவங்க என்னதான் டைம் கொடுத்துட்டாலும் மேக்ஸிமம் அந்த ரீஸ்ட்ரக்சர் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்குள்ள போக மாட்டாங்க. அப்படி போயிட்டாங்கன்னா சந்தோஷம் தான், ஸோ நல்லது தான், ஓகே, எந்த இதுவும் கிடையாது. அப்படி போகல அப்படின்ற பட்சத்தில் சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அடுத்த மாதம் தானே ரெடி பண்ணி கட்டுங்க, இல்லை வந்துட்டு 10 நாளில் கட்டுங்க சார், ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி கட்டுங்க சார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னா நீங்கள் அதுக்கு முன்னாடி ரெடி பண்ணி கட்டுறது தான் பெட்டர். ஏன் சொல்றேன்னா இது உங்களுடைய சிபில் இம்பாக்ட் அப்படின்றத ஃபியூச்சர் வரைக்கும் பாதிக்கும். இது ஃபியூச்சர்ல நீங்க வந்துட்டு ஒரு லோன் போக முடியாது, ஒரு சென்சிட்டிவ் லோனா இருக்கட்டும் சரி, அன்செக்யூர்ட் லோனா இருக்கட்டும் சரி, பைக் லோனா இருக்கட்டும் சரி, இல்லை ஹோம் லோன், இந்த மாதிரி எதுக்குமே உங்களால வந்துட்டு போக முடியாது. அப்படி போனீங்கன்னா வட்டி அதிகமா இருக்கக்கூடிய ஃபைனான்ஸ்ல தான் போக முடியும். பேங்க்ல வட்டி வந்து ஒரு 12% போடுறாங்கன்னா, 13% போடுறாங்கன்னா, ஃபைனான்ஸ்ல 36% ஸ்டார்டிங்ல இருந்து ஆரம்பிக்கும் இந்த அப்ளிகேஷன், இந்த கான்செப்ட் எல்லாமே. நம்ம ஃபைனான்ஸ்குள்ள போனாலும் அதில் 25% அப்படின்றதுல இருந்து ஆரம்பிக்கும். ஓகே, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். யாரும் நம்பி லோன் தர மாட்டாங்க. இது போன்ற வந்துட்டு நிகழ்வுகள் அப்படின்றது நடக்கும். இன்னைக்கு நீங்க ஒரு தொகை ரெடி பண்ண முடியாத சூழ்நிலையில நான் முழுக்க முடியவே முடியாதுங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறீங்கன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. அது அந்த சுச்சுவேஷன் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இல்லை என்னால் கொஞ்சம் எஃபர்ட் போட்டால் ரெடி பண்ணலாம், இதுக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்கான்னு தான் நான் கேட்டேன் அப்படின்னீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த ஆப்ஷனுக்குள்ளேயே போகாதீங்க, ரெடி பண்ணி பணத்தை கட்டிடுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இவங்க என்ன சொன்னாலும் அதில் ரிப்போர்ட்டிங்கை போட்டுட்டு கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. எனக்கு வந்துட்டு இந்த கேபி பண்ண மாதிரி கட்டினதுக்கப்புறம் ரிப்போர்ட் அடிச்சு விட்டு போயிட்டான் அவன். அதுக்கப்புறம் அந்த இது கனரா பேங்க்ல நான் பண்ண ஒரு தப்பு இப்போ வரைக்கும் இல்லைன்னா எனக்கு கார் லோனுக்குள்ள நான் போகக்கூட பார்த்தீங்கன்னா கோட்டக்லானா எனக்கு அதிகமாக போட்டாங்க. இல்லைன்னா எனக்கு எஸ்பிஐல வெறும் 9% எனக்கு அந்த கார் லோன் அப்படின்றது கிடைச்சிருக்கும்.
அது மிஸ் ஆயிடுச்சு. அதனால தான் சொல்கிறேன். ஆனால் அதுக்கு நான் கிட்டத்தட்ட அந்த லோன் கட்டும்பொழுது 42,000 1 லட்ச ரூபா கிட்ட நான் எக்ஸ்ட்ரா அப்படின்றது கட்டினேன். 1 லட்ச ரூபா இல்லை, 45 2.75 லட்ச ரூபா நான் எக்ஸ்ட்ரா கட்டினேன் நான். சரி, ஓகே, இதை பற்றி நான் தெளிவாக VD தமிழில் நம்ம சேனல்ல போட்டிருக்க, மறக்காம போய் பாருங்க. ஓகே கைஸ், கண்டிப்பாக இது மாதிரி உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருக்குன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நான் கேள்விகள் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கு நான் சொன்ன கேள்விகள் அப்படின்ற பட்சத்தில் அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. மற்றவங்க பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள கமெண்ட் ரிப்ளை அண்ட் வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய 8 வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, EMI, NACH, ECS, e-money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.